ஆட்டுக்கிடை தன்னறியே
நமதை அளித்தார்கள்.
அவ ஈர கூட புடுங்கிடுவா, ஈரலை புடுங்கிடுவா, ஒரு செட்டி ரத்தத்தையும் ஒன்னாக குடித்திடுவாள். அம்மையான நீதியாவல் ஒவ்வொரு ஆடு மாடுகளை ஒவ்வொரு அடியாகவே அடித்து
அடித்து
ஆட்டுக்கிடை மாட்டுக்கிடையே அம்மா நீலி அம்மா ஒரே அடியில ஒரு ஆட்டை அப்படியே மாப்பூச போடுகிறார்.
அடித்து சாப்பிடுறான், போடுகிறாள்.
இவன் நீலானவள், இவன் மாட்டு கடைக்கு போறான்.
ஆமா போடுகிறான்.
இவன் ஆட்டு கடைக்கு வந்தா ஒரு ஆட்டை ஒரே அடியில ஒரே முழுங்காக முழுங்குறா.
சரி சாப்பிடுகிறாளே.
ஆயிரம் ஆட்டையும் ஒரே ராத்திரியிலே காலி பண்ணுகிறார்கள். நீலி நீலனும் அட்டகாசம் பண்ணுகிறான்.
ஆ பண்றான்
அப்படி அட்டகாசம் பண்ண வேலையிலை அப்பொழுதுதான் யாதவர் மார்கள் எல்லாம் அரசன் இடத்திலே வருகிறார்கள்.
வேலையில. சரி வர்றான்.
ஐயா ராஜமன்னனே, சோழ ராஜ மன்னனை, எங்களுடைய கிடையில கிடந்த ஆடு மாடுகள் எல்லாம் அடித்து சாப்பிட்டு இருக்கிறது.
என்ன? சரி ஆமா
இது யார் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
கரீதையுடைய தடமும் இல்லை, வேங்கையுடைய தடமும் இல்லை, புலியுடன் தடமும் இல்லை, கல்வனுடைய தடமும் இல்லை.
இல்லையே, இல்லை இல்லை இல்லையே, இல்லை.
ஆனா யாராக இருக்கும் ஆயிரம் ஆடு மாடுகளை அடித்து சாப்பிட வேண்டுமானால்
ஆ வேண்டுமே ஆனால்
அந்த தோல் மட்டும்தான் கிடக்கிறது,
ஆமா, மற்றபடி எந்த தடையும் இல்லை.
ஒரு தடையும் கிடையாது.
இல்லை இல்லை.
இதை பார்த்தான ராஜாதி ராஜமன்னனானவன், அகா நாட்டை சுத்தி காவலுக்கு ஆளை போடுங்கள், இது யாராக இருந்தாலும் சும்மா விடக்கூடாது என்று காவலாக இருக்கிறார்.
ஆகப்பட்டவள் போடுங்கள் என்று அப்படி.
அப்படி காவல்.